ஒருத்தரை மதிக்கிற அளவுக்கு, வேல்யூ பண்ற அளவுக்கு அவங்க என்ன மதிக்கிறது இல்ல, வேல்யூ பண்றது இல்ல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? ஆர்கியூ பண்ணாதீங்க, அவங்க கிட்ட கெஞ்சாதீங்க. நீங்க அவங்க வாழ்க்கையிலேருந்து விலகி இருங்க. ஏன்னா உங்களை வேல்யூ பண்ணாதவங்க வாழ்க்கையில உங்க பிரசன்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி. வாழ்க்கையில நம்மளை மதிக்காதவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு கிஃப்ட் அப்படின்னா அந்த கிஃப்டை நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டாமே. அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணாலும் நம்ம அவங்கள வேல்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே தான் அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்றது. அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக நீங்க ஏன் உங்க மனச வந்து ஒரு போராட்ட களம், ஒரு பேட்டில் கிரவுண்ட் மாதிரி ஆக்கிக்கணும்? நம்மளும் நிம்மதியா இருக்கலாமே. ரெண்டாவது, உங்க மன நிம்மதியை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா யாருக்கோ ஒருத்தருக்காக நம்ம நிம்மதி இழந்து நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ போராட்டம் எதுக்கு? மூணாவது விஷயம், சைலண்ட் ஆயிருங்க. ஆஹ் ஏன்னா நம்ம ரியாக்ஷன் தான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபீட் மாதிரி. நோ ரியாக்ஷன் தான் பெஸ்ட் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்க வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. நீங்க க்ரோ ஆகிற விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுங்க, ட்ரெயின் ஆகிற விஷயங்கள்ல கிடையாது. அதுவும் இல்லாம ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது கொடுத்து வாங்குற விஷயம் இல்லைங்க, அது தானா வரணும். அது வராதவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்து எந்த பிரயோஜனமே கிடையாது. நீங்க வந்து வாழ்க்கையில நல்லா முன்னேறுங்க. அப்புறம் பாருங்களேன், ஐயோ எனக்கு எவ்வளோ பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தான் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நீங்க அந்த பவுண்டரி இருக்குது இல்லையா, அந்த பவுண்டரியை இன்னி பயங்கர ஸ்ட்ராங் பண்ணணும். இல்லாட்டி திரும்பி வந்து நல்லா தீபாவளி கொண்டாட்டம் மாதிரி பட்டாசு வெடிச்சிட்டு போயிருவாங்க. அப்புறம் பட பட படன்னு மனசுக்குள்ள உட்காந்து அடிச்சிட்டு இருக்கிறது நம்ம தான். So take your power back, and if you feel that you're not being reciprocated with your love or with your friendship or the relationship, I think it's just not worth it. Make it worthwhile for you by focusing on you and taking your power back.